Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நம் கர்த்தர் நம்மை விசாரிக்கும் தகப்பன். ஆதார வசனம் யோபு 36ஆம் அதிகாரம் 5, 6, 26 வசனங்கள். இதோ தேவன் மகத்துவம் உள்ளவர், நாம் அவரை அறிய முடியாது. அவர் ஒருவரையும் புறக்கணியார், சிறுமையானவர்களின் நியாயத்தை விசாரிக்கிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவனை அறிகிற அறிவே அறிவு என்கிறது வேதம். பவுல் ஜெபம், நமக்காக பவுல் ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறார். அது என்னவென்றால், தேவனுடைய சித்தத்தை அறிகிற அறிவினாலும் அவரை அறிகிற அறிவினாலும் உங்கள் சிந்தையை நிரப்புங்கள். இதற்கு கர்த்தர் பிரகாசமான மனக்கண்களை உங்களுக்கு தர வேண்டும் என்று விண்ணப்பிக்கிறேன் என்கிறார். எபேசியர் 1ஆம் அதிகாரம் 18, 19. பவுல் ஒரு நாளும் உங்களுடைய அந்த கஷ்டம் தீரணும், இந்த கஷ்டம் தீரணும், நீங்கள் செழிப்பாக இருக்கணும் என்று வேண்டுவதே இல்லை. அவருடைய வேண்டுதலெல்லாம் நமக்கு ஞானம் வேண்டும், அறிவு வேண்டும், அவரிடம் கிட்டி வர வேண்டும் என்பதுதான். ஒரு இடத்தில் அறிய முடியாது என்றும் இன்னொரு இடத்தில் அவரை அறிகிற அறிவினால் நிரப்புங்கள் என்றும் ஆவியானவர் பதிவு செய்து வைத்திருக்கிறாரே, இவரன் முரண்பாடு உள்ளவரா? அல்லவே இல்லையே. என்னவென்றால் அவரை முழுவதும் எவராலும் அறிய முடியாது. இந்த சின்ன மூளையை கொண்டு கடலில் இவ்வளவு தண்ணீர் இருக்கிறது என்றும் இவ்வளவு ஆழம் இவ்வளவு அகலம் என்றும் நம்மால் அளவிட்டு அறுதியிட்டு எப்படி சொல்ல முடியாதோ அப்படி வானத்தில் உள்ள நட்சத்திரங்களை இதோ நான் எண்ணி சொல்கிறேன் என்று சொன்னால் மக்கள் நம்மை எப்படி பார்ப்பார்கள்? அப்படி மின்னலுக்கு பாதையை அமைத்தவர் அவர். அவரது படைப்புகளே இவ்வளவு ஆச்சரியமானது, அளவிட முடியாததும் புரிந்து கொள்ள முடியாததுமாயிருந்தால் இவைகளை படைத்தவர் எப்படிப்பட்டவராயிருப்பார்? யோசித்து பாருங்கள் என்று ஆச்சரியப்படத்தான் நம்மால் இயலுமே தவிர அவரை நான் முழுமையும் அறிவேன் என்று சொல்வது அறியாத்தனம். இதை போலவே தான் திருத்துவத்தை விளக்கி சொல்வதும் அமைந்து விடுகிறது. விளக்கத்தை புரியாவிட்டாலும் புரிந்து கொள்ளும் வகையில் விளக்க முடியாவிட்டாலும் அவர் திரித்துவமாக செயல்படுகிறார். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி என்று 3 ஸ்டேட்டஸ்களில் சரி இருக்கட்டும். அவரவர் புரிந்து கொள்ளுதல் அளவிற்கு தக்கவாறு நாம் அவரை பற்றிய அறிவால் நம்மை நிரப்ப வேண்டும். வேதத்திலிருந்துதான் ஆவியானவர் நாம் சேகரித்து வைத்திருக்கும் தகவல்களை அந்தந்த நேரத்தில் சூழ்நிலைக்கு தக்கவாறு அவரை வெளிப்படுத்துகிறார். அவரே தம்மை வெளிப்படுத்தாவிட்டால் நாம் அறிந்திருக்கிறது விருதா. இந்த அறிவு தான் நமக்கு விசுவாசத்தை தூண்டும், வளர்க்கும். இதை விதையாக வைத்து ஆரம்பித்து வைத்தவர் இயேசு. எபிரேயர் 12:1. வளர்க்க வேண்டியதும் அதை செயலின் மூலமாக காட்ட வேண்டியது நம் பொறுப்பு, கடமை. கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. இவைகளெல்லாம் என்ற செய்திக்கு இன்ட்ரொடக்ஷன். செய்தி என்ன? இப்பேற்பட்ட மகத்துவம் உள்ளவரும் ஆராய்ச்சிக்கு அப்பாற்பட்டவரும் காலத்தை கடந்தவரும் அவரை ஒரு எல்லைக்குள் வைத்து நிர்ணயிக்க முடியாதவருமாகிய அந்த கர்த்தர் தாமே நமக்குள் வாசம் செய்கிறார் என்றால் அதை உணர்ந்து அனுபவியுங்கள். வார்த்தையால் இதை விவரிக்க இயலாது. இந்த தேவன் தன்னிடம் வருகிற ஒருவரையும் புறக்கணிப்பதில்லை.
ஆனால் இயேசுவின் மூலமாக மட்டும்தான் இந்த தேவனிடம் நாம் வர முடியும். இதை மறக்கக்கூடாது. யோவான் 14:6. இந்த தேவன் பாரபட்சமற்றவர், பரிசுத்தர். நம்முடைய தகுதி பார்த்து கொடுக்கிறவரோ விசாரிக்கிறவரோ அல்ல. ஒரே தகுதி, நாம் அவரது பிள்ளையானோமா, அவரில் நிலைத்திருக்கிறோமா என்பது. நிலைத்திருத்தல் என்பது அவரை தேடுவது, துதிப்பது, வேதம் வாசிப்பது, ஸ்தோத்திரம் செய்வது, ஆலயம் செல்வது, தசமபாகம் செலுத்துவது என்ற லிஸ்ட் கொடுக்கிறார்களே, உண்மைதான். இவரை கட்டாயம் நாம் செய்ய வேண்டும். இது ஏன் செய்ய வேண்டும்? நம்ம அவருடைய பிள்ளை, அவருடைய அன்பு செலுத்துகிறோம். அன்பு இருக்கிறதுனால் இதை நாம் செய்கிறோம். தேவ பிள்ளை என்ற அடையாளத்தை வைத்திருப்பதனால் எல்லாவற்றுக்கும் மேலாக ஒன்று இருக்கிறது, அதுதான் தேவனுக்கு கீழ்ப்படிதல். எல்லா பழியை காட்டிலும் கீழ்ப்படிதல் தான் அவருக்கு பிரியம். எல்லாம் செய்து இதை செய்யாவிட்டால் அக்கிரமக்காரர்களே உங்களை யாரென்று எனக்கு தெரியாது, அகன்று போங்கள் என்று சொல்லுவேன் என்கிறார். 100% கீழ்ப்படிதல் இருக்க வேண்டும். மேற்சொன்ன எல்லா காரியங்களையும் 100% பர்ஃபெக்ஷன் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை. இது தேவன் சத்தம்தான், இது தேவ குரல் தான், ஆவியானவர் தான் உணர்த்துகிறார் என்று தெரிந்தும் புரிந்தும் செய்யாமல் இருப்பது இருதயத்தை கடினப்படுத்துவதாகும். தம்முடைய மக்களை நியாயம் விசாரிக்கிறார் என்றால் அவரே இறங்கி தன் பிள்ளைக்கு கிடைக்க வேண்டிய முகாந்திரத்தை இடுகிறார். அநியாயம் செய்தவனை தண்டிக்கிறார். நம்மிடமே வந்து விசாரிக்கிறார். எப்படி? உனக்கு இத்தனை வாக்குகள் கொடுத்தேனே, அவைகளை விசுவாசித்து அறிக்கை செய்து நம்பிக்கை நிலைத்திரு என்று நினைப்பூட்டி உறுதிப்படுத்துகிறார். இதுவும் விசாரணை தான். 2 சாமுவேல் 9ஆம் அதிகாரம் முழுவதும் படியுங்கள். தாவீது யோனத்தானின் மகன் மேவிபோசேத்துக்கு 2 கால்களும் முடமான பையன் வரவழைத்து அவனுக்கு சேர வேண்டிய சொத்துக்களை கொடுத்து அவனை பராமரிக்க ஏற்பாடு செய்து கொடுக்கிறான் தாவீது. தாவீது யோனத்தானோடு உடன்படிக்கை செய்திருந்தான். அதன் நிமித்தம் விசாரித்தான். கர்த்தரோ நம்மோடு நித்திய இரத்த புதிய உடன்படிக்கை நம்மோடு பண்ணியிருக்கிறார். இவர் இதை மீறுவதே இல்லை. யோனத்தானின் மகன் மேவிபோசேத்தை தேடி தாவீதை தேடி வந்து உடன்படிக்கையின்படி எங்கள் அப்பாவோடு உடன்படிக்கை பண்ணி இருக்கிறீர்களே, எனக்கு கொடுங்கள் என்று கேட்டிருந்திருக்க வேண்டும். கட்டாயம் கொடுத்திருப்பான். அவன் கேட்கவில்லை. நாமும் அப்படித்தான் பல வேளைகளில் அவனைப் போல மனதளவில் பலவீனப்பட்டு உரிமை இருந்தால் அதை புரியாதபடிக்கு கேட்பதில்லை. ஆனால் அந்த மகத்துவமுள்ளர் என்ற செய்தியின் மூலம் நாம் ஒவ்வொருவரையும் விசாரிக்கிறார். எப்படி? நான் மறக்கவில்லை, நீ எழும்பு, என்னிடம் வா, உனக்குரியதை பெற்றுக்கொள் என்கிறார். அவரிடம் வருதல் என்பது எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க சொல்கிறாரோ, எதை விடு மற, இது தேவையற்றது என்று உணர்த்துகிறாரோ அதற்கு கீழ்ப்படிந்து செய்து விசுவாசத்தோடு அவரிடம் நிலைத்திருப்பது, அவரிடம் கேட்பது, கிருபை பெற்று வாழ்வது, அவர்தான் நமக்கு எல்லாம் என்பது, அந்த நிலையில் இருப்பதே அவரிடம் வருவதாகும். ஜெபிக்கலாம். தகப்பனே, நீர் விசாரிக்கிற ஆனபடியால் இதோ சகல பாரத்தை உம்மிடம் தள்ளிவிட்டோம். நீர் உணர்த்துவதை உணர்ந்து நடக்க உம்மில் நிலைத்திருக்க கிருபைதார். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.